எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா லைக் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய பார்வையாளர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சாருடைய ரசிகர்கள் உள்ளே வருவார்கள். ஸோ நம்ம வந்து ஒன்றாக வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் காட்டலாம் அப்படிங்கிறதுனால கேட்குறேன். ஸோ லைக் பண்ணியிருங்க மறக்காமல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று நான் போட்ட வீடியோவில் கமல் சாருக்கும் கலைப்புலி தானுவுக்கும் ஒரு சுமூகமான ஒரு ரிலேஷன்ஷிப் தான் வந்து இருக்குது, நீங்கள் ஏன் நெகட்டிவாக டைட்டில் போடுறீங்க அப்படின்ற ஒரு சில நம்ம நண்பர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, எதிர்மறையாக தலைப்புகள் வந்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி. அது எதற்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு விஷயம் ரீச் பண்ணுறதுக்கு பாசிட்டிவாக போட்டால் யாரும் வந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. இன்னொன்று என்னென்னா, நெகட்டிவாக ஏன் போடுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹேட்டர்ஸ் வந்து உள்ளே வந்து அதை கிளிக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஒன்று. இன்னொன்று, சுமூகமாலாம் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இணையலை அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஆளவந்தான் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கமல் சாரை போட்டு தாக்குனது கலைப்புலி தானு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். திடீர்னு அந்த இணக்கம், திடீர்னு அந்த ஒரு நெருக்கம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் அப்படி தான் இருக்கும். கமல் சாரோடைய ரியாக்ஷனை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் சொல்லும் பொழுது நம்ம கலைப்புலி தானு வந்து நல்ல பயங்கரமாக பேசினார். அவர் வந்து கலை ஒரு பயங்கரமான தாகம் படைத்தவர் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தார். நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாம் வந்து தெரிஞ்சது தான் ஆளவந்தான் கொடுத்தாங்க. ஆளவந்தான் போது சிம்பிளான ஒரு சப்ஜெக்டை தான் முதல் கமல் சார் சொன்னார், இப்படி பண்ணிடலான்ட்டு. இவர் தான் வந்து அமெரிக்கா போகலாம், ஆஸ்திரேலியா போகலாம், ஜப்பான் போகலாம், ஜாக்கி சான் போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்படி பண்ணி விட்டாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அப்போல்லாம் வந்து சண்டைக்கு வந்துட்டு இப்போ வந்து சும்மா சமாதானம் பேசுகிற மாதிரி பேசினா நமக்கு கோவம் தான் வரும். அது நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை பாராட்டவும் செஞ்சீங்க. பட் ஒரு சில நபர்களுக்காக அந்த கருத்தை நான் பதிவு பண்ணிவிட்டு இப்போ நம்ம முதல்ல இருந்து ஆரம்பிப்போம். இந்தியன் த்ரீ லைக்கா ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, ஒரு விபரீத முடிவு எடுத்துட்டாங்க. அதாவது என்ன சொல்கிறது, மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்டை கைவிட்டு போனது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பின்னாடி ஒரு ஒரு பூகம்பமாக இருக்க போகுது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா இந்தியன் டூக்கே அவங்க இன்வெஸ்ட் பண்ணி அந்த படத்தை அவுட்டை பார்த்துட்டு ரெடி பண்ணி கேஷ் வந்து பார்த்தீங்கன்னா வராமல் போயிடுச்சு அவங்களுக்கு. ஸோ லாஸ் தான் இந்தியன் டூ பொறுத்த வரைக்கும் லைக்காவுக்கு. ஆனால் இந்தியன் த்ரீ ஒரு லாபம், அதுக்கு போய் அவங்க பண்ணாமல் வெளியேறினது அப்படிங்கிறது அவங்களுடைய மடத்தனம் தான். சரியா? அவங்க வந்து இப்போ இருக்கிறதுலே போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து நல்ல ஹிட் அடிக்கும் அப்படின்றது எல்லாருமே வந்து கணிக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம யோசிச்சு முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து லைக்கா வந்து பண்ணியிருக்கலாம். பட் லைக்காவுடைய இந்த முடிவு கண்டிப்பாக ஒரு கவலைக்கிடமாக அவங்கள வந்து ஆக போகுது. ஏன்னா இந்தியன் த்ரீயுடைய வெற்றி வேறு லெவலில் இருக்க போது அப்போ வந்து பார்த்திங்கன்னா லைக்கா கொஞ்சம் தடுமாறத்தான் செய்வார்கள் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. So that is very very ஒரு டஃப் டெசிஷன் ஃப்ரம் லைக்கா அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஓகேங்களா? அடுத்து வந்து மால்டீவ்ஸில் நம்ம விக்ரம் படம் வந்து ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ரெண்டு நாள் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த ரெண்டு நாளுமே தேட்டர் ஹவுஸ்ஃபுல்.
விக்ரம் அந்த இன்டர்வல் பிளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அந்த முகமூடி கழட்டும் பொழுது வேற லெவலில் ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. நான் மால்தீவ்ஸ்லேருந்து பேசினேன், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் பார்த்துருந்து பயங்கரமாக ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி இப்படி ஒரு படம் தமிழ்நாட்டிலே நம்ம வந்து பார்க்க முடியாது, அந்தளவுக்கு வந்து சவுண்டை கொடுத்துட்டாங்க. எல்லா சீனுக்குமே என்னடா இது முத நாள் பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் வந்து உணர்ந்தாராம். ஸோ அந்தளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கமல் கமல் சார் ஃபேன்ஸ் மற்றும் ஜென்ரல் ஆடியன்ஸ் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க விக்ரம் மால்தீவ்ஸில், மாலத்தீவில். எப்படி வேறு லெவலில். அடுத்து நம்ம செல்லோ செல்வராஜை பற்றி நேற்று இப்போ பேசியிருந்தோம், ஞாபகம் இருக்கா? அதாவது ஒரு வயலின் ஆர்டிஸ்ட், அவர் உள்ளே வராருன்றதுக்காக கமல் சாரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு, அதுவும் அவர் படத்துக்கு தான் அவர் பாடிட்டு இருந்தாராம். அப்போது புதுசாக ஒரு கலைஞன் வரான், அவனுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தெருவிளக்கு அப்படின்ற அந்த மூவி, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அந்த மூவி பேர், அதில் பாடியிருக்காராம் கமல் சார். அதாவது ஒரு கலைஞன் கஷ்டப்படுறான், நமக்கு ஒரு ஒரு பேர் வந்துச்சு போட்டோன்னா அவர் ஒரு ரீச் ஆகும் அப்படின்றத கணிச்சு அவங்களுக்காக இறங்கி வந்து ஒரு பாடலை வந்து பாடி கொடுப்பது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதை நான் வியந்தே போனேன். அதை அவர் சொல்லும் பொழுது இன்னும் மிகைப்படுத்தி சொன்னார். அடுத்து நடிக்கலாம் வாய்ப்பு வாங்கி கொடுத்தாராம் கமல் சார் அவருக்கு. இப்போ எந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க, எவ்வளோ தூரம் வந்து அவர் மேலே ஒரு நம்பிக்கை வச்சிருப்பாருன்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம வி சேகர் அவர்கள் லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் ரஜினி அண்ட் கமல் இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறதை பார்த்து, ஹீரோ நடிக்கிறத பார்த்து எனக்கு வியப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, நான் என்னுடைய படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஹீரோயின் தான் இம்பார்ட்டன்ஸ் இருக்கும், ஹீரோயின் தான் அதிக சேலரி கொடுப்பேன் ஹீரோவோட. பட் இவ்வளோ வருஷமாக அந்த ஒரு ஸ்டாண்டர்டை அவங்க மெயின்டைன் பண்ணி கமல் சார் ரஜினி அதாவது பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குன்ற மாதிரி வி சேகர் வந்து சொல்லியிருக்காரு. அது எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யும். ஏன்னா எத்தனை தலைமுறையாக கமல் சார் நடிக்கிறார் அப்படிங்கிறது தெரியும். இன்னமும் நடித்து கொண்டிருப்பார், பார்ப்பதற்கு ஆள் இருப்பாங்க. ஏன்னா கமல் சாருடைய பிராண்ட் அப்படி அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் வி சேகர் சொன்னது உண்மையான ஒரு விஷயம் தான். அடுத்து இந்த அரசியலில் கமல் சார் பயந்து போய் திமுகவில் வந்து இணைஞ்சிட்டார், திமுக கூட போயிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஆளுங்கட்சியாக இருந்த ஜெயலலிதா அப்போ அந்த ஏடிஎம்கே ஆட்சியில் விஸ்வரூபம் பட பிரச்சனை வந்துச்சு. எல்லாரும் போய் அம்மா அம்மான்னு சரணடைஞ்சாங்க. சூர்யாவிலேருந்து, விக்ரம்லேருந்து, ரஜினிலேருந்து எல்லாமே மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு அம்மா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் கமல் சார் மட்டும்தான் தில்லாவே ஆளுங்கட்சிக்கு எதிராக கேஸ் போட்டு ஜெயிச்சாரு ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அந்த முதல்வரும் பண்ணல, மாண்புமிகு பண்ணல, அப்புறம் வந்து ஜெயலலிதான் பண்ணல, அப்புறம் வந்து அம்மானு பண்ணல, இந்த மாதிரி எதுவுமே சொல்லாமல் அவர் வந்து பண்ணது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு பார்க்கும் பொழுது. அந்த காணொலி இன்றைக்கி தான் நான் பார்த்தேன், செம்மையாக இருந்தது, செம்ம கூஸ்பம்ஸ் மூமெண்ட் அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குங்கிறத நான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்குங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். நம்ம அந்த கோடி கீடிலாம் சொல்ல வேண்டாம். பட் நாயகனை பார்த்து ரஜினிகாந்த் வந்து மண்டை சுற்றி போய் மனிதன் ஓடுமா ஓடாதான்ற பயம் வந்து இருந்தது இல்லை. அதே மாதிரி ஒரு பயம் வந்து இப்போ தக் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய மேஜிக்கு அதை பார்த்துட்டு இப்போ ஜூன் அஞ்சு கூலி எப்படி என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்களாம். ஸோ கொஞ்சம் பயந்த மாதிரி தான் இருக்கார். ஏன்னா கமல் மணிரத்னம் அப்படிங்கிறப்ப நம்ம இறங்கி ஏதாவது ஆச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மென்டலான்ஸோடைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி லேட்டஸ்டான அப்டேட்டு. ஸோ பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராமாவர தோட்டத்தில் ஒரு கமல் சார் செஞ்ச சம்பவங்கிற மாதிரி ஒரு தலைப்பில் ஒரு விஷயம் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எம்ஜிஆர் காலத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய காக்கி சட்டை ரிலீஸ் ஆகி பட்டம் வந்து பயங்கர இது, கோயம்புத்தூரில் கமல் சார் இறங்கும் பொழுது பயங்கர டிராஃபிக்கு. எம்ஜிஆர் அவர்களுக்கு தகவல் போகுது, இந்த மாதிரி கமல் சாருக்கு பயங்கர கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா கமல் சார் கூப்பிட்டு ராமாவர தோட்டத்தை வச்சு ஒரு சம்பவம் பண்ணல, ஆனால் அரசியலுக்கு நீங்கள் வர போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. அவர் இல்லை, எனக்கு வந்து கேமரா வந்து கட் பண்ணிட்டு நடிக்க தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னவர் இப்போ எதுக்கு வந்தார் அப்படின்னா, குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தானுங்க ஏடிஎம்கேவும் சரி ஏடிஎம்கேவும் சரி, அதனால் ஒரு மாற்றத்துக்கு வந்தார். இப்போ கடைசி வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் பண்ணலை அப்படிங்கிறப்ப அவர் வந்து ஏதோ ஒன்று ட்ரை பண்ணி மக்களுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் இவர் இறங்கவாச்சு செஞ்சார். இவர் காம்படிஷனாக ஒருத்தர் இருக்கார்ல பாபா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா போப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தாரு. அதுவும் கரெக்டு தான். ம் சார் வந்து அப்படி பேசிட்டு டிஎம்கே கிட்டே இவ்வளோ தூரம் போனது அப்படிங்கிறது நான் நேற்றே சொல்லியிருந்தேன், மன வருத்தம் தான். பட் that's okay, நம்ம வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து இளையராஜா அவர்களை இன்னைக்கு நேரில் சந்தித்து கமல் சார் அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்காரு. என்னன்னா மார்ச் எட்டாம் தேதி சிம்பனி லண்டனில் வந்து நடக்குது இல்லை, ஸோ அதற்கான வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து ஏஐ இப்போ வந்த பிறகு பயங்கர வேகத்துடன் அந்த டெக்னாலஜியில் எல்லாத்தையும் சின்னதாக்குறது பெருசாக்குறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. அதாவது விஜயகாந்த் ஒரு குழந்தைய வச்சுட்டு உட்காந்துருக்க மாதிரிலாம் எடிட்டிங் வந்து பார்க்குறீங்கல்ல, அதே மாதிரி அவெஞ்சர்ஸ் கெட்டப்பில் கமல் சாரை பார்க்குறீங்க, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணுறாங்கல்ல. அந்த இதில் அட்வான்ஸ் டெக்னாலஜியில் மருதநாயகம் அப்படிங்கிறத வந்து கமல் சார் ஈஸியாக எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ மருதநாயகம் ரிவைவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறது. அதே மாதிரி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலக்கியத்துக்கும் எழுத்தாளர்களுக்கும் எவ்வளோ தூரம் மரியாதை கொடுக்குறார் அப்படிங்கிறத இன்னைக்கு அவர் இல்லத்தில் இரண்டு மணி நேரம் வந்து மீட்டிங் நடந்திருக்கு. அதில் மொழிபெயர்ப்பு அதை பற்றி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. கமல் சார் பரிந்துரைத்த அந்த புத்தகம் பிக் பாஸ் தமிழில் அதில் எழுதிய எழுத்தாளர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு மதிய உணவு வந்து பரிமாறி ஒரு இதில் வந்து போட்டு விட்டு, சரியா, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அந்த கிரெடிட் வந்து கொடுத்து கமல் சார் வந்து கிட்டத்தட்ட பேசி அந்த இலக்கியத்துக்கு அவர் காட்டும் அக்கறை அப்படிங்கிறது வியக்க வைக்கிறது, வேற லெவல் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து K S two thirty seven one year ஆச்சு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி, இன்னும் அடுத்து எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லை, என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்குது. சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுங்க ஆண்டவரே அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். அடுத்து டிஓபி நம்ம திரு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹேராம் வந்து இன்டர்நேஷ்னலில் முதல் ரிலீஸ் ஆகிட்டு அதுக்கடுத்து தமிழ்நாட்டில் வந்திருந்தால் வேற மாதிரி படமாக இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆனதுனால தான் அது சரியாக போகல அப்படின்ற மாதிரி அவர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. சரியா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமரன் திரைப்படம் வேர்ல்டு கல்ச்சர் இன்டர்நேஷ்னல் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் ஒரு உயரிய விருது, அதுக்கு நாமினேட் ஆயிருக்கான். வேற லெவலில் கமல் சார் அவர்களுக்கு ஒரு பிக்கெஸ்ட் சல்யூட். அந்த படத்தை எங்கெங்கெல்லாம் போய் ரீச் பண்ண முடியுமோ அங்கங்கே ரீச் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.